ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். உடையவருடைய பஞ்சாச்சாரிய பதாஸ்ருதத்துவம். சுவாமி ஐந்து ஆச்சாரியர்களை அடிபணிந்து அர்த்த விசேஷங்களை கேட்டவராதலால் பஞ்சாச்சாரிய பதாஸ்ருதர் என்று பிரசித்தராயிருப்பர். பெரிய நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, திருமாலை ஆண்டான், திருமலை நம்பி, ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர் ஆக இவ்வைவர் அவ்வாச்சாரியர்கள் ஆவர். பெரிய நம்பி பஞ்சசம்ஸ்காரம் இட்டு அருளினவர் ஆதலால் தலைமை ஆச்சாரியர். திருக்கோட்டியூர் நம்பி ரகசியார்த்தங்களை சிக்ஷித்து கொடுத்தவர். திருமாலை ஆண்டான் திருவாய்மொழிப்பொருள் உபதேசித்தவர். திருமலை நம்பி ஸ்ரீராமாயண அர்த்தங்கள் சாதித்தவர். ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர் திவ்ய பிரபந்தங்கள், ஸ்தோத்திரங்கள், நல்வார்த்தைகள் அளித்தவர். தேசிகர் பணித்த குரு பரம்பராசாரத்தில் எம்பெருமானார் திருக்கோட்டியூர் நம்பி ஸ்ரீபாதத்திலே ரகசியார்த்தங்கள் சிக்ஷித்தார். திருமாலையாண்டான் ஸ்ரீபாதத்திலே திருவாய்மொழிக்கு அர்த்தம் கேட்டருளினார். ஆளவந்தாராழ்வார் ஸ்ரீபாதத்திலே திருவாய்மொழியும் ஓதி ஸ்தோத்திரங்கள் அருளிச் செய்யும் நல்வார்த்தைகளும் கேட்டருளினார். திருமலை நம்பி ஸ்ரீபாதத்திலே ஸ்ரீமத் ராமாயணம் கேட்டருளினார் என்று உள்ளது இங்கே அறியத்தக்கது. ஆளவந்தார் ஆழ்வார் என்பவரே ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.